உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் மனதிற்கு மிக பிடித்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. எஸ், அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் டிசம்பர் மாதம் என்னவெல்லாம் கொடுக்க போகுது, என்னவெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பயணப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் செவ்வாயின் ஆளுமையை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய, சொல்லி சொல்லி கில்லி மாதிரி அடிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய சேரனால கேட்கக்கூடாது. ஓகே, அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சரி வாங்க பார்க்கலாம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பா செம்மையான டைம் பீரியட். பன்னெண்டு ராசிகள்ல மகரம் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டேன். இருபத்தேழு நட்சத்திரத்துல இந்த அவிட்டமும் இந்த குருவோட நட்சத்திரமும் செவ்வாயோட நட்சத்திரமும் குருவோட நட்சத்திரம் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம் மூணு மாஸ் காட்டுறாங்கப்பா, சான்ஸே இல்லை. மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே லைட்டா டப்பு டப்பு தான் இருக்கு. ராசிநாதன் ஸ்ட்ராங் ஆயிட்டாரு, நட்சத்திரநாதன் ஸ்ட்ராங்கோ ஸ்ட்ராங் ஆயிட்டாரு. வேற என்ன வேணும் சொல்லுங்க? கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையான்ற மாதிரி இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ராசிநாதன் இதுவரைக்கும் வக்ரகதியில பயணித்தவர் அப்படியே நேர்கதியாகி மிஸ்டர் சனி தன்னுடைய மூன்றாம் இடத்தில் தன்னுடைய சஞ்சாரத்தை தன்னுடைய நட்சத்திரத்திலே ஆரம்பிச்சிருக்காரு. சூப்பர். இந்த பக்கம் வந்தோம்னா நட்சத்திரநாதன் வலுவாக இருக்கிறார். செம்ம காம்பினேஷன் என்னன்னா, இதுதான் அப்படியே எப்படி சொல்றதுனே தெரில. அப்படியே சில விஷயங்கள் வந்து நம்ம உணர மட்டும்தான் முடியும் இல்லையா? அந்த மாதிரிதான் ஜோதிடத்துல சில விஷயங்கள் நம்ம உணரும் போது அப்படியே லைப்போம், அதுலயே சில்லாகிப்பெல்லாம் கொடுக்கும். அந்த மாதிரி அமைப்பு தான் இப்போ. இங்கே உட்காந்து நட்சத்திரநாதன் ராசிநாதனுக்கு பார்வை கொடுப்பார். அங்க இருந்து நட்சத்திர ராசிநாதனுக்கு வீடு கொடுத்தவர் அங்கிருந்து இங்க பார்வையை கொடுப்பார். வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அந்த தடவை அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. நிறைய முயற்சிகள் எல்லாம் வலுக்கும், செய்தொழில மேன்மை கிடைக்கும், கம்யூனிகேஷன் பயங்கரமா பில்ட் ஆகும். ஃபோன் பேசி மாளாது, எப்ப பார்த்தாலும் ஃபோனு ஃபோனு ஃபோனு. இது வரைக்கும் ஃபோனே வராம நம்மளுக்கு ஏதாவது மெசேஜ் வந்துடாதான்னு பார்த்துட்டு இருந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இனிமே ஃபோனா வந்து தள்ளும். நிறைய நட்புகள் மூலமாக சில நல்லவைகள் எல்லாம் கூடி வரும். நட்சத்திரநாதன் அப்படியே ராசிநாதனுக்கு பார்வை கொடுக்கக்கூடிய தரம். ஏற்கனவே சொன்ன நட்சத்திரநாதன் ராசிநாதனுடைய பரிவர்த்தனையா இருக்கிறது, ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கிறது, பார்வை பரிவர்த்தனை, இதெல்லாமே ஒரு மிகப்பெரிய தன பாக்கியத்தையும் உடல் வலிமையையும் மனோதிடத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சொன்னேன். இந்த மாதிரி இந்த தடவை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போறீங்க அவிட்ட நட்சத்திரக்காரங்க. சொல்லி சொல்லி கில்லி மாதிரி அடிக்க போறீங்க. வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். தன்னம்பிக்கையோட உச்சமா இருப்பீங்க. எது வந்தாலும் பாத்துக்கலாம் வா அப்படின்ற மாதிரி குருட்டுத்தனமான ஒரு தைரியம் வரும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பயங்கரமா ஒரு என்ன சொல்றது, அப்படியே கணக்கு புலியா மாறுவீங்க. ஏன்னா கூடவே புதன் வேற உட்கார்ந்துருக்காரா. ஐந்தாம் வீட்டு அதிபதி போய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது ரைட்டா தப்பா? ரைட்டு. உங்களுடைய புகழுக்காக சில விஷயங்கள் மேற்கொள்வீர்கள். நீங்களே உங்களை பத்தி பெருமையா பேசிப்பீங்க. தற்பெருமைலாம் சொல்லக்கூடாது. நம்மளை பத்தி நம்மளை காட்டாம வேற யாரு காட்டுறது அப்படின்னு நம்மளே சொல்லி சமாதானப்படுத்திப்போம். ஆனா கொஞ்சம் தற்பெருமை பேசுவோம் தான் இந்த தடவை. ஏன்னா நீங்க பேச மாட்டீங்க, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பேச வைப்பார். அப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுடைய அமைப்பு கொஞ்சம் நீங்க அதை எப்படி ஆக்டிவேட் பண்றீங்கன்றதை பொறுத்து இருக்கு. இல்லாட்டி தேவையில்லாம வாயால வம்புக்கு வரக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கு. எட்டுல இருக்கக்கூடிய கேது ரொம்ப கவனமா இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கான்ஸ்டிபேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கேஸ்ட்ரிக்கால் அவஸ்தைப்படுறது, சாப்பிட்டா வந்து உணவு செரிமானம் ஆகாம இருக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் குரு ராகுவோட காம்பினேஷன் ஓரளவுக்கு வாயில போடுற எல்லாமே இங்கேயே நிக்குது, நெஞ்சுக்குள்ளேயே நிக்குது, அடைக்குது, வயிற்றுல இருக்கேன்ற மாதிரியே இருக்கும். நிறைய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கனவுகள் எல்லாம் பூர்த்தியாக போகுது. செய்தொழிலில் மேன்மை கிடைக்கும். ஆறாம் இடத்துல உட்கார்ந்து குரு நல்லா சத்ரு சம்ஹார நாசம் பண்ணுவார். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ஸ்பௌஸோட உடல்நிலை கவனமா இருக்கணும். உங்க மாமியாருடைய உடல்நிலையில் கவனமா இருக்கணும். குழந்தைங்களுக்கு சளி, இருமல் தொந்தரவு வராம பார்த்துக்கணும். உங்களுக்கே இந்த தடவை அப்படிதான் வரப்போகுது. த்ரோட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், கால் பாதம் வலிக்கும், நரம்புகள் இழுக்கும், நிறைய பேர் கழுத்து சுளுக்கும், இதெல்லாம் நடக்கும். நல்லதே சொல்ல மாட்டேங்கன்னா இவ்வளவு நேரம் நல்லது தானே சொன்னேன், எல்லாமே நல்லதா இருக்கு. இதுக்கு ராசி பலன் சொல்றதுன்னா இந்த இடத்துல கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். நீங்க நல்லவங்கன்னு எனக்கு தெரியும், மேல இருக்க மீனாட்சி தெரியும், எல்லாருக்கும் தெரியும். பட் எதுல கவனம், பேசுகிற வார்த்தையில் ரொம்ப கவனம். குறுக்கு புத்தி எங்கேயாவது எட்டி பார்க்கும்போது தயவு செஞ்சு அப்படியே பேசாம இருக்க வச்சிருங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து மிஸ்டர் செவ்வாய் நட்சத்திரநாதனுக்கு பார்வை கொடுப்பார். தூங்கும் போது கூட அப்படியே ஸ்பீடா ஒர்க் பண்ணும் மூளை. நிறைய இந்த தடவை வந்து எதிராளிகள் குறித்த ஒரு நம்பிக்கையற்றத்தனம் இருக்கும். அது வாங்கின அடி அப்படி, அது ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க. யாரையும் நம்புறதுக்கு மனசு வராதுதான். பட் இந்த தடவை கொஞ்சம் நம்பி தானே ஆகணும். நம்பிக்கை தானே வாழ்க்கை இல்லை? கொஞ்சம் நம்புங்க. ஆனா எங்க யார்கிட்ட பழகணுன்றதை பார்த்து பழகுங்க. மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது மிகச்சிறப்பான நேரம் தான். ஆனால் மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது சில தேவையில்லாத நட்பு ஓட்டங்களை உண்டாக்கி கொடுக்கும். அதுல கவனமா இருக்கணும். நிறைய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும், வியாபார விருத்தி கிடைக்கும். நிறைய ஸ்கெட்ச் போட்டு சில பிளான்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. வேலை வேலை வேலைன்னு டயத்துக்கு சாப்பிட முடியாம வேலைக்கே கொஞ்சம் ஓடுற மாதிரி இருக்கும். இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதனுடைய அமைப்பெல்லாம் கொஞ்சம் டிராவல் பண்ண வைக்கும். நிறைய அங்க இங்க அங்க இங்கன்னு போயிட்டு வர வைக்கும். அலைச்சல் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்கும்.
பிளானிங் பக்காவா பண்ணுவீங்க. டேட்டா, கம்யூனிகேஷன், பேசுறதுல கொஞ்சம் பிரச்சனை இருந்தா அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இனிமே சூப்பரா பேசுவீங்க, கரெக்டா பாயிண்டா பேசுவீங்க. எல்லாம் ஓகே தான். எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவில் கவனமாக இருக்க வேண்டும். பாத்ரூம் போகும்போது காலில் கீழே வழுக்கி விடாம எங்கேயாவது தண்ணி இருக்கிற இடத்துல போகும்போது பார்த்து கவனமா கால் வைக்கணும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்து அந்த எட்டாம் வீட்டு அதிபதி உட்காந்துருக்காரு. இந்த எட்டு பன்னிரெண்டு நாலு ஆறுலாம் வரும்போது அது ராஜயோகத்தை கொடுத்தாலுமே கொஞ்சம் கவனத்தையும் சேர்த்து இருக்க வேண்டிய நேரமாகத்தான் இருக்குது. முதல் பதினைந்து நாட்கள் வேற மாதிரியும், அடுத்த பதினைந்து நாட்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்வியல் மாற்றம் நிகழும். எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் காத்துட்டு இருக்கு. அது எந்த வகையிலோ தெரியாது. உங்களுடைய மனம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயே தீருவீங்க. போவதற்கான வாய்ப்புகளை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த இத்தனை கிரகங்கள் கொடுக்கும். பன்னிரெண்டாம் இடமே ஃபாரின் டிராவல் தான். அப்ப அந்தக்கான விஷயங்கள் எல்லாம் பண்ணி கொடுக்கும். அது குருவோட வீடு. ஒன்பதாம் இடமே ஃபாரின் டிராவல் தான். அப்ப இந்த ஒன்பது பன்னெண்டு இந்த காம்பினேஷன் இங்கிருந்து இந்த செவ்வாய் கொடுக்குற நிறைய ஆல்ரெடி டிராவல் பண்ணக்கூடிய இடத்துல தான் ராசநாதன் அமர்ந்திருக்கிறார். அப்ப இந்த மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருக்கிற மாதிரியான இடத்துக்குலாம் போயிட்டு வருவீங்க. நிறைய பேர் இந்த விமானத்தில் பறப்பீர்கள். எஸ்பெஷலி ராகு இருக்கா, அதனால முஸ்லீம் கண்ட்ரியா இஸ்லாமிய மத கண்ட்ரியா போகணும்னு மனசுக்குள்ள அப்படியே ஆசை வரும், போயிட்டு வருவீங்க. அங்கிருந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அங்கிருந்து வரக்கூடிய நிறைய கிஃப்ட் கிடைக்கும். அங்கிருந்து யாராவது எங்கேயாவது வந்தேன் அப்படின்ற மாதிரியான தன்மையெல்லாம் கொடுப்பாங்க. இந்த தடவை நிறைய பேரிச்சம்பழம் கிடைக்கும். சும்மா சொல்ல, இதெல்லாம் காரகத்துவத்தோட சொல்லிட்டு இருக்கேன். நிறைய பெர்ஃப்யூம் கிடைக்கும். சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நிறைய பெர்ஃப்யூம் வாங்கலாம், லிப்ஸ்டிக் வாங்கலாம், கண்மை வாங்கலாம், காதுக்கு தோடு வாங்கலான்ற மாதிரி கொஞ்சம் நம்மளை அழகுபடுத்திக் கொள்வதற்காக கொஞ்சம் செலவுகள் மேற்கொள்வோம். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அசால்ட்டா அட்டகாசம் பண்ண போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா இருக்க போறீங்க. நல்லா இருங்க சாமிங்களா, எனக்கும் ஆசை தான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவிட்ட நட்சத்திரக்காரர் நல்லா இருந்தா ஊரே நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாயோட நட்சத்திரம் வேற அது. தாட்பூட் தஞ்சாவூர்னு இருக்கிறதெல்லாம் போயிட்டு கொஞ்சம் நிதானமா இருக்கக்கூடிய காலகட்டம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. நீங்க கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரமா இருந்தா உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை. பேசுகிற வார்த்தையில் கவனம் தேவை. ரெண்டாம் இடத்துல போய் சனி உட்கார்ந்துருக்காரு. நம்மளுக்கு இன்னும் ஏழரை முடியல, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஐ எனக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரியே ஓடுது இப்போ ரெண்டு வருஷமா. இல்ல, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கவனமா நிக்கணும். பணம் நிறைய சேரும். பணத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் சரியா போயிடும்.
பணம் குறித்த இருந்த கவலைகள் எல்லாம் தீர்ந்து போகும். பிள்ளைகள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கும், ஒரு அனுகூலம் கிடைக்கும். பண ரீதியாக இருந்த ப்ராப்ளத்துல இருந்து வெளில வருங்க. ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்ததே காசு, பணம், துட்டு, மணி, மணிதான். ஸோ நீங்க கும்பத்துல இருந்தாலும் சரி, மகரத்துல இருந்தாலும் சரி, அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை அல்லல்கள் எல்லாம் தீரக்கூடிய மாதமாகத்தான் இனிமே மலர காத்திருக்கிறது. படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பீங்க. இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய இது வரைக்கும் ஆஹ் ஒருவேளை ஜாதகம் ஒரு மாதிரி இருந்து ரெண்டாம் திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த தடவை அதற்கான வாய்ப்புகள் பெருகும். வீட்டுல இருந்த சண்டை சச்சரவுலாம் அப்படியே நிமிர்ந்து போய் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களா இருந்தால் வீட்டுல விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். எங்கேயாவது வெளியில ஊர் வெளிமாநிலம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். பேச்சுல கவனமா இருக்கணும், டாக்குமெண்ட்ல கவனமா இருக்கணும், கையெழுத்து போடுற இடத்துல கவனமா இருக்கணும். புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கையெழுத்து விரயமா, கையெழுத்துல கவனமா இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனமா இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப கவனமா இருந்து சில முயற்சிகளை மேற்கொள்ளணும். குரு வக்கரமா இருக்கான்றது ஞாபகம் வச்சுட்டு பண்ணுங்க. ஓகே, நீங்க அறுபது வயது தாண்டி அவிட்ட நட்சத்திரக்காரர்களா இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். நேற்று வரைக்கும் நான் போகும்போது குட் மார்னிங் சொன்னாங்க, இன்னைக்கு குட் மார்னிங்கே சொல்லலை அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு கோவம் வரும் உங்களுக்கு. அதை பத்தி உட்காந்து பேசிட்டு இருப்பீங்க. அதனால கொஞ்சம் அடுத்தவரிடம் எதிர்பார்க்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கோங்க. அதுவே மிகப்பெரிய ராஜயோகத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னவென்றால் அனுமன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு தரும். அதே மாதிரி பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு, அது கடற்கரை ஓரத்துல இருக்கக்கூடிய பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடுலாம் போய் பார்த்துட்டு வந்தீங்க, போயிட்டு வந்தீங்க, ஸ்ரீரங்க பெருமாளாம் போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த தடவை உங்களுக்கு வரக்கூடிய தேவையில்லாத புதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனை தப்பிச்சுப்பீங்க. ஸ்கின் அலர்ஜி லைட்டா எட்டி பார்க்கும். ஃபேஸ்ல திடீர்னு ஒரு பிம்பிள்ஸ் வர மாதிரி வந்துட்டு போகும். பல்ல ஏதாவது சின்ன பிரச்சனை வரும். இதெல்லாம் சரி பண்றதுக்கு பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக கட்டாயமாக வளர காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க? அவிட்டச்சதுக்காக நிறைய பேர் இந்த தடவை படகு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, போட்டு பார்க்கறது, கப்பல் பார்க்கறது, படகு பார்க்கறது. ஒன்னாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதிக்குள்ள, முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நிறைய பேர் இந்த போட் அப்படின்ற விஷயத்தை பத்தி அந்த அந்த பேரை கேட்கறது, அதை போய் கண்ணில் பார்க்கறது, இல்லை நீங்க போனை திறந்தா அது வர்றது, இல்லை ஏதோ ஒரு போயிட்டு இருக்க இடத்துல அந்த இமேஜ் பார்க்கறதுன்ற மாதிரி இந்த தடவை படகோடு கப்பலோடு சம்பந்தப்படக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்? தத்தளிக்கிற வாழ்வுக்கு நங்கூரமா நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, அடிச்சு டாப்கீரை போட்டு தூக்கி மேல போயிட்டே இரு, வேற எதை பத்தியும் கவலைப்படாதுன்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காரணியாக இந்த படகு பார்த்தல் என்பது நிகழ காத்திருக்கிறது அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு.